ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்றால் நீ எத்தனை கொடுத்து வைத்த பிள்ளையாக இருப்பாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் தெரியுமா? என் பிள்ளையே, மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினால் உன்னை நீயே குறைத்து மதிப்பிட்டுக் கொள்கின்றாய். அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளினால் நீ உனக்கு ஏதோ நமக்கு எல்லாம் இவர்களிடத்தில் பேசுவதற்கு அருகதை இல்லை என்று உன்னை நீயே தாழ்த்திக் கொள்கின்றாய். நீ எப்பேற்பட்ட குழந்தை என்பதை முதலில் புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னை தேடி வருகிறேன். என்னை கண்டால் அஞ்சி நடுங்குகின்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை உன்னை நான் தேடினேன். இந்த தாயானவள் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக உன்னை விட வாழ்க்கையில் பல புண்ணியங்கள் செய்தவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்போடு உன்னை தேடி வரும் பொழுது மனதில் இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை தூக்கி எறிந்துவிட்டு இந்த தாயினுடைய அன்பினை மட்டும் எதிர்பார்த்து நின்றிருக்க வேண்டும் அல்லவா? உன்னிடத்தில் அதைத்தானே இந்த தாயானவள் நானும் எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுக்க போகிறேன். உடனடியாக நடக்கின்றதோ இல்லையோ, நல்ல விஷயம் நடக்கப் போகிறதற்கான அனைத்து அறிகுறிகளையும் தங்கமே புரிந்து கொள்ள உனக்கு இத்தனை காலம் தேவைப்பட்டிருக்கின்றது அல்லவா? பல காலமாக என் பிள்ளை நீ என்னை மறந்து விட்டாய். ஆனால் உன்னை இப்பொழுது கஷ்டங்கள் வாட்டி வதைக்கும் பொழுதுதான் இந்த தாயானவள் இருப்பதையே சற்று நீ திரும்பி பார்க்கின்றாய் என் பிள்ளையே. ஆனால் உன் அம்மா நான் அப்படி கிடையாது. என் பிள்ளையின் மீது அதிக கவனத்தை எப்பொழுதும் வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எப்பொழுது கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கு எதை சேர்க்க வேண்டுமோ அதை உன்னிடத்தில் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ உன் மனதிற்குள் நினைத்து விட்டாலே போதும், நான் ஓடோடி வந்து விடுவேன். என் பிள்ளையே, தெய்வத்தினுடைய துணை உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு ஏன் மதிமயங்கி நிற்கின்றாய்? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அது உனக்கு நல்லதாக இருந்தால் அதை எடுத்துக்கொள், தீய விஷயங்களாக இருந்தால் அதை விட்டுவிடு. என் தங்கமே, ஒருவர் மற்றவர்களினுடைய மனநிலையை உணராமல் பேசிவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் அவர்கள் என்ன நினைப்பார்கள், எத்தனை காயமடைவார்கள், எத்தனை கண்ணீர் சிந்துவார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட யோசனை கிடையாது. இப்பேற்பட்ட மனிதர்களுக்காகவா உன்னுடைய நல்ல நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்கிறாய்? இவர்களுக்காகவா இத்தனை நேரம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய்? இதைதானே அவர்களினுடைய வெற்றியாக அவர்கள் எதிர்பார்த்தார்கள். நீ அவர்களுக்கல்லவா உன்னுடைய இந்த அழுகையின் மூலமாக சந்தோஷத்தை கொடுக்கின்றாய். என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னுடைய சூழ்நிலை என்னவாக மாறினாலும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? யார் உன் மனதை ரணமாக்கினாலும் நான் அவர்களுக்கு அவர்கள் நினைத்ததை உண்மையாக்க மாட்டேன். நான் கண்ணீர் சிந்த மாட்டேன். நான் என்னுடைய தாயானவளினுடைய பிள்ளை அல்லவா? நான் ஒருபொழுதும் என்னுடைய கண்ணீரை வீணாக்க மாட்டேன். எங்கு எந்த இடத்திற்கு கண்ணீர் தேவையோ அந்த இடத்திற்கு மட்டும்தான் நான் கண்ணீர் சிந்துவேன். என்னுடைய கண்ணீரின் மூலமாக ஒருவர் மனம் சந்தோஷம் அடைகிறார் என்றால், அதுவும் நயவஞ்சகத்தால் என்னை கண்ணீர் சிந்த வைத்து அதில் சந்தோஷம் அடைகிறார் என்றால், அவர்களின் சந்தோஷத்திற்கு ஒருபொழுதும் நான் காரணமாக இருக்க மாட்டேன் என்று உன்னுடைய மனநிலையை நீ தெளிவாக வைத்திருக்க வேண்டும். இந்த மனநிலை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். என் தங்கமே, அடுத்தவர்களுக்காக மனம் வருத்தப்படுவது தவறு கிடையாது. ஆனால் நீ வருத்தப்படுகிறாய் என்று தெரிந்து வேண்டும் என்றே செய்கின்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று நீ கவனமாக இருக்க வேண்டும். சரி, எதற்காக இன்று தேவையில்லாதவர்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம்? என் தங்கமே, இன்று நல்ல நாள் அல்லவா? இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். இன்று உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் நீ எதிர்கொண்டு இன்று உனக்கான ஒரு இடத்தை நீ தக்க வைத்து கொண்டிருக்கின்றாயோ, இந்த இடத்தை நீ உனதாக்கி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வேறு யாருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத இடங்களை கொடுத்து மன கஷ்டங்களை நீயே தூக்கி சுமக்காதே. என் பிள்ளையே, சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் யாரோ ஒருவரின் வருகை அப்படியே எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போடுகிறது. வாழ்க்கைக்கு எது நல்லது, எது கெட்டது, எந்த மனிதர்களோடு பேச வேண்டும், எந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு இப்பொழுதெல்லாம் நீண்ட நேரம் ஆகப் போவதில்லை. அதனால் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வாழ்க்கையில் சரியானதை தேர்ந்தெடுக்க நீ பழகிவிடு. என் குழந்தையே, சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அம்மாவினிடம் உத்தரவு கேள்.
நிச்சயமாக என் முன்னால் பூ போட்டு நீ உத்தரவினை கேட்கும் பொழுது உனக்கு நான் சரியான பதிலை கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, யாருடைய மனநிலை உன் வாழ்க்கையில் உன் எண்ணங்களை மாற்றிவிட துடித்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் நல்லவர்கள் அல்ல என்று நீ முதலில் உணர வேண்டும். நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் யாருமே அடுத்தவர்களுக்கு தன்னுடைய கஷ்டங்களை திணிப்பது கிடையாது. தன்னுடைய கஷ்டங்களை இன்னொருவருக்கு திணிக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு உன்னை அதில் மாட்டிவிட நினைக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில கஷ்டங்கள் எல்லாமே இது போன்றவர்களால் தான் வந்தது என்பதை நீ புரிந்து கொள். சில நல்லவர்கள் நிச்சயமாக எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களும் இது போன்றுதான் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் தவித்து நிற்பார்கள். என் பிள்ளையே, நீயும் அப்படிதான். இப்பொழுது இது போன்ற மனிதர்களிடத்தில் கவனமாக இருந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று இந்த நாள் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் நடத்தி கொடுக்கக்கூடிய சில மங்களகரமான நிகழ்வுகளும் இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த அத்தனை மங்கள நிகழ்வுகளும் உன் இல்லத்தில் அரங்கேறும். இந்த தாயானவள் என்றுமே உன் இல்லத்தில் இருந்து உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டிருப்பேன். எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். எல்லோருடைய அன்பையும் நீ உன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக உன்னுடைய எண்ணங்களின் மூலமாக பெற்றிருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. அதனால் தெய்வத்தின் ஆசிகளோடு இருக்கின்ற என் பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் நீ இதிலிருந்து வெளிவந்து விடாதே. எப்பொழுதும் தெளிவாகவும் தைரியமாகவும் நீ இருந்து கொண்டு இருந்தாலே போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையே, நீ என்று இந்த தாயானவளை வணங்க தொடங்கினாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் நான் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். சில துரோகங்களையும் உனக்கு நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். சில எதிரிகளை வெளியில் கொண்டு வந்திருக்கிறேன். பல நல்ல விஷயங்களை நீ கிடப்பில் போட்டதை எல்லாம் மீண்டும் உனக்கு தொடங்க வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அது மட்டுமா, நீ வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது வேண்டாம் என்று சொன்ன உன்னுடைய வாழ்க்கையையும் நான் உன் கைகளில் கொடுத்திருக்கின்றேன். இன்று உன் கண் முன்னால் நடந்து கொண்டு இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் தாயானவள் கொடுத்தது என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களை அடைவதற்கு என் பிள்ளை போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இப்பொழுது நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் ஒன்று சேர போகின்றது என்றால் அதைவிட சந்தோஷம் வாழ்க்கையில் உனக்கு வேறு என்ன இருக்க போகிறது? உன்னுடைய மகிழ்ச்சிக்கு என்றென்றைக்கும் இந்த தாயானவள் உறுதுணையாக இருப்பாள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நான் எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்தவும் வேதனைப்படுத்தவும் விடமாட்டேன். உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றோ உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்றோ நினைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக நான் அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து விடுவேன். உனக்கான சந்தோஷம் ஒவ்வொன்றும் உன்னிடத்தில் ஒளிந்து கிடக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ உனக்கானதை அடைய வேண்டும் என்றால் அத்தனை எளிதல்ல. எல்லாவற்றிலும் ஏதோ கரடு முரடான பாதைகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாவற்றிலும் ஏறி சென்றால்தான் உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சில விஷயங்களினால் இனி எப்பொழுதுமே நீ மனதளவில் எல்லாவற்றிற்கும் தயாராக இருந்து கொண்டிருப்பாய். எங்கிருந்து எந்த நேரத்தில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனையையும் சமாளிக்கக்கூடிய திறமை உனக்குள் நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த தாயானவளினுடைய அன்போடு நீ என்னாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.